ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கப்போவது கிடையாது. மக்களை திசை திருப்புவதற்காக தமிழகத்திற்கு லட்டு பிரச்சனையையும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் பிரச்சனையையும் கிளப்புகின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் சீமான் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நாம் தமிழர் கட்சியின் கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த அதன் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர்,
சாப்பிட்டவங்களாம் உயிரோடு இருக்காங்கல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. சரி, இனிமேல் அப்படி தயாரிக்கிங்கன்னு சொல்லிட்டு அது யாருக்கு ஒப்பந்தம் கொடுத்தோமோ அதை நீக்கிட்டு வேறு வேலையை பார்த்து போகணும். இதுவே ஒரு தேசத்தின் மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு நாட்டின் பிரச்சனையை கொண்டு போகிறது எப்படி? கோயில், லட்டு, பூந்தி, சிலேபியை விட்டே வெளியில் வர மாட்டீங்களே நீங்கள். எங்கே பசி, எங்கே மக்கள்? இப்போ ஒரு பிரச்சனையில் லட்டை பிடிச்சிட்டு கிளம்பிட்டீங்க. சரி, அதில் அவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னா அது தவறு. அந்த தவறு யார் அதை செஞ்சாங்களோ அவங்கக்கிட்ட தான் விசாரிக்கணும். ஒரு ஒப்பந்தம் கொடுத்துருப்பாங்க ஒரு நிறுவனத்துக்கு, அப்படித்தானே இது? அப்போ எங்கே ஏன் இந்த மாதிரி வேலையை செஞ்சீங்கன்னா அவங்கள தான் கேட்கணும். அது மாதிரி பிரச்சனைகளை திருப்பி விடுறதுக்கு இது இப்போ ஒரு பிரச்சனை. இப்போ லட்டு பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு, மொத்த நாட்டுக்கு அந்த ஒரு பிரச்சனை. ஒரு தேர்தல் சாத்தியமா? ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடாது. பல கேள்விகள் இருப்போம், பதில் இருக்கா? சொல்றோம்ல, எழுதுறாங்கல்ல பத்திரிகையில, மது வாடையே இல்லாத மாநாடு நடந்ததுன்னா நாம் தமிழர் கட்சி மாநாடுன்னு எழுதுனதை உங்களுக்கு அனுப்பட்டா? அத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான 2 லட்சம் 3 லட்சம் பேர் கூடின இடத்துல ஒரு கடையில குடிச்சிட்டு தகராறு பண்ணா, ஒரு இடத்துல சாப்பிட்டு காசு கொடுக்காம போனா அப்படின்னு செய்தி நீங்க படிச்சது உண்டா? ஒழுங்கா வருவார்கள், ஒழுங்கா செல்வார்கள், பேசிப்பாங்க. நாங்க கொடுத்ததை 5 தலைநகரா மாத்தணும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன நாடுகள்லாம் அப்படிதான் வச்சுக்கிறது. இப்ப நமக்கு வந்து ஒரே இடத்துல எல்லாம் கல்வி மருத்துவம்லாம் கிடைக்குங்கிறனால மக்கள் கிராமங்களை காலி பண்ணிட்டு அங்கே குவியறதுனால பிதுங்கி வழியுது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா 5ஆ பிரிக்கணும். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், கலை பண்பாட்டுக்கு மதுரை, தொழில் வளர்ச்சிக்கு கோவை வச்சுக்கிடுவோம். இப்போ திரைக்கலை, கணினி, இந்த கப்பல் போக்குவரத்து, இதுகளுக்கு வந்து நம்ம சென்னையை வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆன்மீகத்துக்கு வழிபாட்டுக்கு நம்ம மெய்யியலுக்கு கன்னியாகுமரியை வச்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு 5 தலைநகரங்களை பிரிக்கும்போது நிர்வாகத்துக்கு திருச்சியை வச்சிடலாம். ஏன்னா இப்போ எதுக்கு திருச்சின்னா எம்ஜிஆர் அதை தேர்வு பண்ணார். அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலேருந்து வந்தாலும் ஒரே நாளில் திருச்சிக்கு வந்துட்டு திரும்பிடலாம். ஆனால் நீங்கள் சென்னைக்கு வரணும்னா கன்னியாகுமரியில் வந்தால் வர ஒரு நாள், அங்கே ஒரு வேலையை செஞ்சுட்டு திருப்பி வர ஒரு நாள், 2 நாள் 3 நாள் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் பாருங்க, எல்லா கட்சியும் மாநாடை திருச்சியில தான் போடும். ஏன்னா ஒரே நாளில் வந்துட்டு திரும்பி போயிடலாம். அப்போ திருச்சியை மையப்படுத்தி அதை நிர்வாக தலைநகராக மாற்றணும். அப்படி மாற்றிட்டீங்கன்னா ஒரு எளிய உதாரணம், ஒரு வெள்ளம் இப்படி இருக்கு, இங்கே வச்சுட்டீங்க, எல்லா எறும்பு ஈயும் இங்கே குவியும். 5ஆ உடைச்சு அங்கங்கே வச்சுட்டீங்க, அங்கே சேர்ந்துடும், நெரிசல் இருக்காது, வாழ்விடத்திலே வளர்ச்சி வந்துடும். சென்னையில் என்ன கிடைக்குமோ அது என் மக்களுக்கு மதுரையில் கிடைச்சிரும். சென்னையில் என்ன கிடைக்குமோ அது கோயம்புத்தூர்ல கிடைச்சிரும். சென்னையில் என்ன கிடைக்குமோ அது வந்து இப்போ கன்னியாகுமரியில் கிடைச்சிரும். சென்னையில் என்ன கிடைச்சது வர அது திருச்சியில் கிடைச்சிரும். அப்படி வரும்போது உங்களுக்கு சரியாயிரும். அதுதான்.